மதுரை மீனாட்சி அம்மனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? முன்னொரு காலத்தில் பாண்டிய மன்னன் மலையத்வஜ பாண்டியன் மிகவும் பக்தியுடன் இறைவனை வழிபட்டார். பல வருடங்கள் பிள்ளை இல்லாமல் இருந்த அவருக்கு இறைவன் அருளால் ஒரு சிறு மகள் பிறந்தாள். அவள் சாதாரண பெண் அல்ல, மீன் போன்ற கண்கள் கொண்டவள். அதனால் அவளுக்கு மீனாட்சி என்ற பெயர் வந்தது. அவள் வளர்ந்து யுத்தத்தில் திறமை பெற்றவளாக ஆனாள். ஒரு நாள் அவளை பார்த்த சிவபெருமான் அவளை தன் துணைவியாக ஏற்றுக்கொண்டார். அப்போது மதுரையில் மிகப்பெரிய திருமணம் நடந்தது. அதுவே மீனாட்சி அம்மனும் சுந்தரேசுவரருமான தெய்வீக கல்யாணம். இந்த அற்புத நிகழ்வை நினைவுகூரும் வகையில் இன்றும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் உலக புகழுடன் நிற்கிறது. மீனாட்சி அம்மனை வழிபட்டாலும் வரும் தரிசன பலன்: இந்த கோவிலுக்கு சென்று வழிபட்டால் திருமண பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் அமைதி, வளம், மகிழ்ச்சி அதிகரிக்கும். வீடியோ பிடித்திருந்தால் Ravi Creates சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.